பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய ஈடு இணையற்ற திருநாமத்தினாலே கிறிஸ்து இயேசுவில் ஜீவ ஊற்று என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டிலே கர்த்தருடைய முகத்தை ஆர்வமாய் தேடுகிற உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தையும் மகிமையின் ஐஸ்வர்யத்தையும் அவருடைய ஒப்பற்ற இரக்கங்களையும் அதிக அதிகமாக காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்திருக்கிற ஒரு திருவசனம், அது ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ரெண்டாவது திருவசனம். ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டு.
அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே, கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடிருப்பார். நீங்கள் அவரைத் தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டுவிடுவார்.
பிரியமானவர்களே, இந்த திருவசனத்திலே அந்த காலத்திலே, அதாவது இஸ்ரவேலின் ராஜாக்கள் காலத்திலே கர்த்தர் தமது வார்த்தையை அனுப்புகிறார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். ஸ்தோத்திரம். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவரும் உங்களை விட்டு விடுவார். பாருங்கள், பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தர் எச்சரிப்பாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த எச்சரிப்பின் வார்த்தை எதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால் நம்மை பாதுகாக்கும்படி கொடுக்கப்படுகிறது. அதை மறந்துவிடக்கூடாது. இஸ்ரவேலின் அரசனாகிய அந்த ஆசா, ஸ்தோத்திரம், அவருக்கு மாத்திரமல்ல, அவர் தேசத்தில் உள்ள மக்களுக்கு இந்த வார்த்தை கொடுக்கப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, நாம் கர்த்தரோடு நடக்கும்படிக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை குறித்ததான ஒரு சில காரியங்களை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க போகிறோம். முதலாவதாக, இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் நம்மோடு ஆவியானவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினேழிலே அப்படி சொல்லப்படுகிறது. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தர் தாமே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு. ஆவியானவரோடு எல்லாம் உண்டு, விடுதலையும் உண்டு. We will not be held up in any circumstances. நீங்கள் கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட இருப்பீர்கள் என்றால், கர்த்தரோடு இசைந்திருப்பீர்கள் என்றால், கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் ஒரே ஆவியாக இருக்கிறான். பாருங்கள், மனிதனுக்குள்ளே மனுஷிக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது.
அந்த ஆவியின் மூலமாக நாம் கர்த்தரை தேடுகிறோம். கர்த்தர் அவருடைய விலையேறப்பெற்ற சிலுவை மரணம், பாடு, உயிர்த்தெழுதலின் மூலமாக அவர் நம்மை பிதாவாகிய தேவனோடு ஒப்புரவாக்குகிறார். ஸ்தோத்திரம். நம்முடைய இருதயங்களிலே அவர் வாசம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவராக அவர் நமக்குள்ளே தங்குகிறார், நிரம்பு நிரப்புகிறார். ஸ்தோத்திரம். அவர் ஒரு நாள் வந்தது மாத்திரமல்ல, தொடர்ந்து அவருடைய ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஜப தியானங்களின் மூலமாக, கர்த்தரை துதிக்கிற வேளைகளின் மூலமாக, கர்த்தரை ஆராதித்து மகிமைப்படுத்துகிறதின் மூலமாக அவருடைய ஆவியானவரால் நிரம்பிக்கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கே மகிமை. அதிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்கிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரத்தில் அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு அருமையான சித்திரம், தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. இயேசுவானவர் இந்த பூமிக்கு வருவதற்கு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அது காண்பிக்கப்படுகிறது. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஸ்தோத்திரம். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே பூரணமாக தங்கியிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன வசனங்களில் இன்னொரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும், என்னுடைய ஆவியை அவர் மீது அமர பண்ணினேன். It is a glorious thing. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் பூரணமாக தங்கி இருந்தார், இருக்கிறார். இன்று நாம் கூடி ஆராதிக்கிற வேளையில் கர்த்தர் வெளிப்படுகிறார். அவருக்குள்ளிருந்து அபிஷேகம் வெளிப்படுகிறது. ஸ்தோத்திரம். இன்று நம்ம வீடுகளிலும் சரி, சபையிலும் சரி, ஜெபக்கூடுகைகளிலும் சரி, நாம் கர்த்தரை ஆராதிக்கும் போது ரெண்டு பேர் மூன்று பேர் ஒருமனப்பட்டு இருக்கும்போது அவர்கள் நடுவிலே அவர் வருகிறார். அவருக்குள்ளே அந்த அபிஷேகத்தின் பூரணம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. அவருக்குள்ளே ஆசீர்வாதத்தின் பூரண நிறைவு இருந்து கொண்டு இருக்கிறது. ஸ்தோத்திரம். பரலோகிலும் பூமியிலும் சகலமும் அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய குமாரன், மறந்துவிடக்கூடாது. கிறிஸ்துவை இயேசுவை குறித்ததான அந்த பிதாவாகிய தேவனால் அருளப்பட்டிருக்கிற பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். சுவிசேஷ புத்தகங்களிலே கர்த்தர் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறவைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு வரக்கூடிய அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், நிருபங்கள், வெளிப்பாட்டு புத்தகங்கள் அதிலும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவரை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். அவரை அறிகிற அறிவிலே வளரும் பொழுது தலையாகிய அவருக்குள்ளே நமக்குரிய வளர்ச்சியையும் அவர் கொடுக்கிறார். நம்மோடு அவர் இருக்கிறதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், பவுலப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு எழுதும்பொழுது அழகாக சொல்லுகிறார், நீங்கள் கூடி ஜெபிக்கிற இடத்துல, ஆராதிக்கிற இடத்துல கர்த்தரே ஆவியானவர், அவரே நம் நடுவில் வந்து விடுகிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்கணும். ஸ்தோத்திரம். அவருக்கு உரிய ஸ்தானத்தை, முதல் ஸ்தானத்தை கொடுக்கணும். கிறிஸ்து தலையாக இருக்கிறார். ஆவியானவர் கர்த்தருடைய சபையில் முக்கிய பங்கு வகிக்கிறார். ஸ்தோத்திரம். ஆவியானவருக்கு இடம் கொடுக்க கொடுக்க தான் நமக்குள்ளே விடுதலை வாழ்வு வளரும். இந்த ஆசா ராஜாவின் காலத்தில் கர்த்தர் ஒரு மகிமையான விடுதலையை கொடுக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், பராக்கிரமசாலிகள் எல்லாரும் கர்த்தரால் நடத்தப்பட்டார்கள். பாருங்கள், சிம்சோன் கர்த்தருடைய ஆவியினால் நடத்தப்பட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விட்டு விலகினதை அறியாது இருந்தார் என்று வேதம் பதிவிடுகிறது. ஸ்தோத்திரம். என்று கர்த்தரோடு அவ்வளவாய் நாம் நெருங்கி நடக்க வேண்டும் என்று அவர் திட்டம் பண்ணி பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் சொல்லியிருக்கிறார், புதிய ஏற்பாட்டு காலத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். சர்தை சபைக்கு கர்த்தர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவர்கள் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு நடப்பார்கள் என்று கர்த்தர் குறிப்பிடுகிறார். அதற்கு அவரே எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் முடிந்தது, it is finished என்று சொல்லும்போது இந்த பூமியிலே கிறிஸ்துவுக்குள்ளே வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் செய்துவிட்டார். அதே போல் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் கடைசி அதிகாரங்களிலே வாசித்து பாருங்கள், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. ஸ்தோத்திரம். அங்கே பரலோகத்திலே ஆயிற்று என்கின்ற சத்தம், இங்கே முடிந்தது, அங்கே ஆயிற்று. It is done, it is finished. மனுஷனுக்கு தேவையானது எல்லாவற்றையும் அவர் செஞ்சு விட்டார். இதில் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது வெண் வஸ்திரம் தரித்து. வெண் வஸ்திரம் என்றால் ஆடையை மாத்திரம் குறிப்பதல்ல. ரட்சிப்பின் வஸ்திரம், வெண் வஸ்திரம், நீதியின் சால்வை. ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து கொள்ள வேண்டும். அதிலே ஸ்தோத்திரம், கர்த்தரோடு கிரமமாய் நடக்கிறவர்கள் கர்த்தர் சுத்திகரித்து கொண்டே இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டார், முழுகினவன் முற்றிலும் சுத்தமாக இருக்கிறான். திருமுழுக்கு ஞானஸ்நானத்திலே ஈடுபட்டவர்கள் முற்றிலும் சுத்தமாக இருக்கிறார்கள். ஆனால் வெளியே போயிட்டு வருகிறதினாலே அவர்கள் கால்கள் கழுவப்பட வேண்டும் என்று சொல்லி தாமே அதற்கு ஒரு முன்மாதிரியை நியமித்தார். நாம் ஒவ்வொரு நாளும் இரவிலே கர்த்தரால் கழுவப்படுவதற்கு விட்டு கொடுக்க வேண்டும்.
பேதுரு அப்போஸ்தலன் அழகாக குறிப்பிடுகிறார், திருவசனமாகிய தண்ணீரால் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அந்த ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாக இருக்க வேண்டும். அப்போ தான் கிறிஸ்துவுக்குள்ளே வளர்ந்து கிறிஸ்துவோடு நடக்க முடியும், கர்த்தரோடு நடக்க முடியும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கே மகிமை. பிரியமானவர்களே, அடுத்தபடியாக கர்த்தரோடு நடக்கிறதிலே அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். அதை மறந்துவிடக்கூடாது. ஏசாயா ஒன்பதாவது அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவர் நித்திய பிதா என்று குறிப்பிடப்படுகிறார். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. அது மாத்திரமல்ல, பரலோக பிதாவையும் அவர் நமக்கு அறிமுகம் பண்ணி வைக்கிறார். ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி மூணு பதிமூணிலே பார்க்கிறோம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இந்த இந்த கிருபைக்கும் இரக்கத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு கிருபை கொடுக்கிறார், தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறார். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது தேவனுடைய ஈவு. It is a gift of God. கிருபையாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. தொடர்ந்து ஆவியானவர் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய அவர் இன்னும் கிருபையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த கிருபையின் ஊற்று வற்றி போவதே இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோனாவின் புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, பொய்யான மாயைகளை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு கிடைக்கிற கிருபைகளை அவர்கள் வீணடிக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்த்தருடைய அந்த மகிமையான ஒளி, வெளிச்சம், சத்தியம், அதனோடு கிருபை ரெண்டும் இணையும் போது நாம் கர்த்தரோடு நடக்கிறவர்களாக இருக்கிறோம். அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இரக்கம் தேவை. ஆமாம், நம்ம வாழ்க்கை இப்போ நம்ம வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உலகத்தின் வழிகளில் இருந்தோம். சில பேருக்கு சரீர பாடுகள். ஆமாம், அவன் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி தாறுமாறாக போய் உடம்பை கெடுத்து வச்சுருப்போம். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவர் ரீக்ரியேட் பண்ணுறார், புது பலனை கொடுக்குறார். காரணம், கிறிஸ்து நமக்கு ஜீவனாக இருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கிறிஸ்து நம்மை புதுப்பிக்கிறார், பலப்படுத்துகிறார், ஜீவனை கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் கொடுக்கிறார். கிறிஸ்துவோடு நம்ம இருக்கும்போது அந்த ஜீவன் உண்டாகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தராகிய கிறிஸ்துவோடு இருக்கும்போது அந்த பலன், அந்த ஜீவன் நமக்குள்ளே பரிபூர்ணப்படுத்தப்படுகிறது. கர்த்தர் அதை பரிபூர்ணப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம்.
இதிலே நாம் ஆண்டவர் நம்மோடு பேச விட்டு கொடுக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அது இல்லாமல் அவருடைய இரக்கத்திற்காக கேட்க வேண்டும் அவரிடத்தில். ஓசியா தீர்க்க தரிசன புத்தகத்திலே தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார், திக்கற்றவன் உம்மிடத்திலே இரக்கம் பெறுகிறான். இன்று நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், இன்னும் நம்ம வாழ்க்கையில் இது நடக்கலையே அது நடக்கலையே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்திலே இரக்கத்திற்காக கேட்க வேண்டும். அதுதான் சங்கீதம் நூற்றி மூணிலே பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். கர்த்தர் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார், இரக்கம் காண்பிக்கிறார். புலம்பலிலே எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆவியானவர் எழுதி வைத்து அவருடைய கிருபைகளுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவதாக இருக்கிறது, அவருடைய இரக்கங்களுக்கும் முடிவில்லை. ஸ்தோத்திரம். அதையும் அவர் கொடுத்து கொண்டே காலையிலேயே கொடுக்குறார், இரக்கத்தை கொடுக்குறார். பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் கொடுக்கிற வெளிப்பாட்டின்படியாக தரிசனங்களின்படியாக கேட்க பழக வேண்டும். ஆமாம், இன்று கர்த்தருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நமக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய பரிசுத்த ஆவியானவர் கடைசி காலத்திலே அந்த தரிசனங்களை நமக்கு கொடுக்கிறார், சொப்பனங்களை கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு பரிசுத்த ஆவியானவர் கடந்த ஸ்தோத்திரம் தொண்ணூறு டு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு ஆண்டுகளிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எத்தனையோ முறை தரிசனங்கள் மூலமாக சொப்பனங்கள் மூலமாக பேசியிருக்கிறார். என்னுடைய டைரக்ஷனை மாற்றியிருக்கிறார், வழியை மாற்றியிருக்கிறார், பரலோகத்தின் ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். அவைகளை அவரே நிறைவேற்றி மகிமைப்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சங்கீதம் நூற்றி மூணே ஆண்டவர் ஒரு தேசத்துக்கு என்ன செய்கிறார் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசித்து பாருங்கள். தனிப்பட்ட நபருக்கு என்ன செய்கிறார்? நீதி நியாயம் செய்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி நியாயம் செய், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார். தனிப்பட்ட விதத்திலும் செய்கிறார், தேசமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் செய்கிறார். சங்கீதம் நூற்றி நாலு முழு பூமிக்கும் அவர் செய்கிறார். அதையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இந்த ரெண்டு காரியங்களுக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று பக்தன் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஆவியானவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். இந்த மகிமையின் ரகசியங்களெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் உரியது. நீங்கள் விசுவாசத்தோடு பொறுமையோடு ஆண்டவர் அவருடைய மனம் இறங்கும்படிக்கு கேட்க வேண்டும்.
சங்கீதக்காரனும் அதை குறிப்பிடுகிறார். பாருங்கள், புதிய ஏற்பாட்டு காலம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் கொடுத்திருக்கிற புதிய யுகம். அங்கேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளுக்காக நீங்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும், அப்பொழுது நான் உங்களுக்கு மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணுவேன் என்று குறிப்பிடுகிறார். Wonderful restoration. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த அதே கர்த்தர் இந்த கடைசி காலத்திலே முழு பூமிக்கும் செய்து கொண்டிருக்கிறார். ஒண்டர்ஃபுல் ரெஸ்டோரேஷன், அதிசய சீரமைத்தல். அதிலும் சில காரியங்கள் கிரகிக்க முடியாத பெரிய அதிசயங்கள் யோபு ஒன்பதாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, வாஞ்சியுங்கள், தாகத்தோடு இருங்கள். ஸ்தோத்திரம். பூமிக்குரிய ஆவிக்குரிய காரியங்கள், ஆத்துமாவுக்கு அடுத்த காரியங்கள், சரீரத்துக்கு அடுத்ததான காரியங்கள், பூமிக்கு அடுத்ததான காரியங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அவருடைய சித்தப்படி. எரேமியா இருபத்தி ஒம்பது பதினொன்றின் படியாக அவருடைய திட்டத்தின்படி நாம் அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்ட பிறகு கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் அதை சாட்சியாய் சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஸ்தோத்திரம். அவரோடு நடக்கிறதிலே விட்டுவிடக்கூடாது, அவர் தாங்கி பிடித்து கொள்ளுவார். த சங்கீதக்காரர் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார், சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், நீர் என்னுடைய உத்தமத்திலே என்னை தாங்கி உம்முடைய சமூகத்திலே என்னை நிலைநிறுத்துவீர். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிலை நிற்கிறதும் அவர்தான், அவர் தான் செய்கிறார். அதை அதை புரிஞ்சுக்கிடணும். கர்த்தர் தான் நம்மளை என்ன பண்ணுகிறாராம், அவருடைய சமூகத்தில் நிலைநிறுத்துகிறார். நாம் அதுக்கு பயபக்தியோடு, தாழ்மையோடு, அர்ப்பணிப்பின் உணர்வோடு, கீழ்ப்படிதலோடு நடந்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான். உங்களுக்கும் எனக்கும் முன் குறித்து வைத்திருக்கிற இரக்கங்களை அந்தந்த காலகட்டங்களில் கொடுத்து கொண்டே இருப்பார். பவுலப்போஸ்தலன் ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனானவர் அவர் சகலவித இரக்கங்களின் பிதாவானவர், ஃபாதர் ஆஃப் ஆல் மெர்சிஸ். அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள பழக வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய நடை கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவுக்குள் ஒரு ஜெயத்தோடு, ஸ்தோத்திரம், தேவனால் அது நிறைவு செய்யப்படுகிறதாக உங்கள் வாழ்க்கையிலே அதை கர்த்தர் கொடுத்து கொண்டு இருப்பார். அடுத்தபடியாக மூன்றாவதாக யாக்கோபு நிருபத்திலே நான்காவது அதிகாரத்திலே பத்தாவது திருவசனம் என்று நினைக்கிறேன், கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஸ்தோத்திரம்.
இன்று அது மிகவும் அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். பிலிப்பியர் நிருபத்திலே பவுலப்போஸ்தலன் மூலமாக ஆவியானவர் அதை குறிப்பிடுகிறார். இரண்டாவது அதிகாரத்திலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவனுக்கு சமமாயிருந்தாலும் அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாதபடிக்கு தன்னைத்தானே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். தேவ திட்டத்தின் நிறைவேறுதலுக்குள்ளே கர்த்தர் அவரை காத்து கொண்டார். சிலுவையிலும் அவர் பிதாவாகிய தேவனுடைய அன்புக்கு உரியவராக இருந்தார். மறந்துவிடக்கூடாது. ஸ்தோத்திரம். இன்று நீங்கள் ஒருவேளை சில உபத்திரவங்கள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள், ஸ்தோத்திரம், வெளியே யார்ட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளோடு இருந்து கொண்டே இருக்கலாம். ஸ்தோத்திரம். நீங்கள் அவர் மூலமாக அந்த ஒத்தாசைகளை பெற முடியும் என்பதற்காக அவர் அப்படி ஆனார். இன்று நாம் இன்று ஒருவேளை நீங்கள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் இன்னும் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வரலைன்னா இன்று மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். அவருடைய இரத்தம் இன்றைக்கும் நம்மளை சுத்திகரித்து தேவனுடைய பிள்ளையாக நம்மளை மாற்றிடும். இந்த தேவனுடைய பிள்ளையாக மாற்றின பிறகு நம்மளுக்கும் கர்த்தர் அந்த தாழ்மை இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, நம்ம குருநாதரே அப்படி இருந்திருக்கிறார். ஆ ஒரு தேவ நம்ம ரட்சிக்கப்பட்டோன்னா நாமளும் தேவனுக்கு முன்னாடி நின்று பேசக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நம்மளை வச்சிடுறாரு. ஆனால் நம்ம அதை என்ன பண்ணிடக்கூடாது, கொள்ளையாடின பொருளாக நினச்சிடக்கூடாது. மனத்தாழ்மையோடு அது அவருடைய கிருபை தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அவரை அறிக்கை செய்யணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவருக்கு முன்பதாக தாழ்மைப்படணும். ஆமாம், அவருக்கு முன்னாடி உள்ளம் பணிந்து தாழ்ந்து அவரை நம்ம ஆராதித்து தொழுது கொள்ள வேண்டும். அவருக்கு முன்பதாக தாழ்த்த பழகணும். அவர் நமக்கு வச்சிருக்கிற பணியில் அவர் எப்படி நம்மளை எதிர்பார்க்கிறாரோ அந்த மாதிரி நிற்க பழகணும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து கர்த்தர் ரெண்டு காரியத்தையும் எதிர்பார்க்கிறார். சில நேரங்களில் பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும், அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் குருநாதரே ஆயக்காரருக்கும் பாவிக்கும் ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாரு. ஆமாம், இன்றைக்கி நம்ம பரிசுத்தம் சில நேரங்களில் ரொம்ப ஓவராக முத்தி போய் கண்டுக்கிறதே கிடையாது. ஆமாம், சில நேரங்களில் நான் சில பேர் சாட்சி சொல்கிறத கேட்டிருக்கிறேன். ஆமாம், நான் இவ்வளவு நாளும் என்னை வந்து யாரும் சொல்லலை எனக்கு, ஆமாம், நான் இவ்வளவு கொடிய பாவத்தில் இருந்தேன், இவ்வளவு இருக்க இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தர் என்னை ரட்சித்தார் என்று சொல்லுவார்கள். ஸ்தோத்திரம். ஸோ இந்த தேசத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற பணியிலே கர்த்தர் நம்மை நிலைவரப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை முழு நேர ஊழியர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் கர்த்தர் அவரவர்களுக்கு என்று வைத்திருக்கிற எல்லைகளிலே, ஸ்தோத்திரம், தொழில்களிலே, வேலைகளிலே, நிர்வாக பொறுப்புகளிலே, கர்த்தர் வச்சிருக்கிற எல்லைகளிலே இருக்க வேண்டும். கர்த்தர் தாவீதை தன்னுடைய வேலைக்காரர், ஊழியர் என்றுதான் குறிப்பிடுகிறார். நேபுகாத்நேச்சாரை என்னுடைய ஊழியர் என்றுதான் குறிப்பிடுகிறார். கோரேஸ் அரசனை, பேரரசனை, ராஜா அவரையும் என்னுடைய ஊழியக்காரன் என்றுதான் குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ஜீவனுள்ள கர்த்தருக்கு முன்பதாக ஸ்தோத்திரம் நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்த்தும் போது அவர் உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர். ஆசா காலத்தில் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். நீங்கள் அவரை விட்டு விட்டால் அவரும் விட்டு விடுவார். பாருங்கள், இந்த காலத்திலே ஆவியானவராக நம்மோடு இருந்து கொண்டு இருக்கிறார். இந்த சிம்சோன் கர்த்தருடைய ஆவியானவர் தன்னை விட்டு போனதை கூட அறியாமல் இருந்து கொண்டு, காரணம் உலக மயக்கம் அவரை முடக்கி போட்டிருந்தது. கர்த்தரை விட்டு விலகுகிறதை கூட அவர் அறியாமல் இருந்து கொண்டிருந்தார். ஆனாலும் கடைசியிலே ஜெபம் பண்ணுகிறார், ஆண்டவரே என்னை ஒரு விஷயம் கூட நினைத்தருளும். ஆண்டவர் மறுபடியும் கிருபையும் கொடுக்கிறார், இரக்கத்தையும் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்கிறார். அந்த இரக்கத்தை கூடுதலாக கேட்டிருந்தாருன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஸோ ஆனால் அதெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். தாவீது அந்த இரக்கத்திற்காக கெஞ்சினார். ஆமாம், உம்முடைய உருக்கமான இரக்கங்கள் எங்கே? சங்கீதத்தில் வாசித்து பாருங்க. Where are the tender mercies, O Lord? ஆமாம், ஸ்தோத்திரம். நம்ம சில நேரங்களில் தென்னை மரத்தில் டெண்டர் கோகனட் கேள்விப்பட்டிருப்போம். டெண்டர் கோகனட், இளநீர், அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இளநீரில். ஆ, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்தோத்திரம். அதே போல் கர்த்தருடைய இரக்கங்கள், டெண்டர் மர்சிஸ். ஒருவேளை நம்ம ரட்சிப்பின் வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கலாம். ஸ்தோத்திரம். இந்த கர்த்தரிடத்தில் அந்த டெண்டர் மர்சிஸை கேட்டு பழகணும். அவருடைய உருக்கமான இரக்கங்கள், தயவுள்ள இரக்கங்களை கேட்டு பழக வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். பாருங்கள், பிதாவாகிய கர்த்தரையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், குமாரனாகிய கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசனத்திலே ஒரு வசனம் உண்டு.
ஸ்தோத்திரம். நானும் தேவரீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோனிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் நாங்கள் இருக்கிறோம் என்று கர்த்தர் குறிப்பிடுகிறார். குமாரனாகிய கர்த்தர் குறிப்பிடுகிறார். ஸ்தோத்திரம். உன் சந்ததியின் மேலே என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேலே என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று பிதாவாகிய கர்த்தர் குமாரனாகிய கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார். குமாரனாகிய கர்த்தர் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டிருக்கிறார். பிதாவினிடத்திலே பரிந்து பேசினதினாலே ஆவியானவர் நம்ம நம் ஒவ்வொருவருக்குள்ளும் நாம் சம்பந்தப்பட்டிருக்கிற ஸ்தாபனங்களிலும் அவர் வெளிப்படுகிறார், தங்கி இருக்கிறார். ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடு காலத்திலே சொல்கிறார் ஆண்டவர், என்னுடைய ஆவி அவர்கள் நடுவிலே தங்கி இருக்கும்படிக்கு நான் சொன்னேன் என்று குறிப்பிடுகிறார். புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆவியானவர் நம் நடுவிலே இருக்கிறார். கர்த்தருடைய சபையிலே கிறிஸ்து தலையாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த ஆவியில நிரம்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி பார்க்க பழக வேண்டும். ஸ்தோத்திரம். அவருக்குள்ளே கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறார், பரிபூர்ண நிறைவோடு இருக்கிறார். அந்த நிறைவிலிருந்து நமக்குரிய பங்கை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நமக்குன்னா தனிப்பட்ட விதத்திலும் பெற்றுக்கொள்கிறோம், நாம் சம்பந்தப்பட்டிருக்கிற ஸ்தாபனங்களுக்காகவும் பொறுப்புகளுக்காகவும் பெற்றுக்கொள்கிறோம். அதிலே கர்த்தருடைய சித்தத்தை சமாதானத்தோடு செய்ய பழக வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு இருப்பார், நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார், கனத்தை கொடுப்பார். ஒவ்வொருவருக்கென்றும் தேவன் வைத்திருக்கிற மேன்மையை கொடுப்பார். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய முகம் நம் நடுவிலே பிரகாசித்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவருடைய அபிஷேகம் இறங்கி கொண்டு இருக்கிறது. ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நான் ஆண்டவரை ஏதோ பேரளவு கேட்டிருக்கிறேன், அவரை ஏற்றுக்கொள்ளலை. ஸ்தோத்திரம். பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிற ஒரு சிலரை ஆண்டவர் பார்க்கிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு முன்பதாக இன்று ஒப்பு கொடுங்கள். மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை இரட்சகராக கர்த்தராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரோடு இருக்க, அவரோடு நடக்க, அவர் வைத்திருக்கிற பொறுப்புகளிலே அவருடைய சித்தத்தை சமாதானத்தோடு செய்ய அர்ப்பணியுங்கள். அவருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள். ஆண்டவரே கிருபை தாரும் என்று கேளுங்கள். கிருபை மாத்திரமல்ல, ஆண்டவரே உம்முடைய இரக்கங்களை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். அவர் கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா, அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரம். அவர் உங்களை மறுபடி ரெஸ்டோர் பண்ணுவார், அதிசயமாய் ரெஸ்டோர் பண்ணுவார். ஆவியானவர் சொல்லுகிறதை சொல்லுகிறேன் இந்த நொடி பொழுதிலே. ஸ்தோத்திரம். அதை நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற இருளின் போராட்டங்கள், இருளின் அதிகாரங்கள், துரைத்தனங்கள் உம்முடைய நாமத்தினாலே கடிந்து கொள்ளப்படுவதாக, நீங்கி போவதாக. ஆண்டவரே, நீர் சிலுவையில் சிந்தின இரத்தம் ஒவ்வொருவர் மீதும் வரட்டும். ஆண்டவரே, குற்றங்கள், குறைவுகள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் மன்னிக்கப்படட்டும். ஆண்டவரே, அவைகளை நீக்கி போடுவீராக. ஆண்டவரே, நீர் அதை முதுகு பின்னாக எறிந்து போடுகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே செய்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட பொறுப்புகளிலும் உம்முடைய இரக்கங்கள், தயவு வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவர் அப்படியே செய்கிறதாக உணர்த்துகிறார். ஆண்டவருடைய கரம் ஒரு சிலரை கரம் பிடித்து நடத்தி செல்லுகிறதை பார்க்கிறேன். சர்தை சபையை போன்று கர்த்தருடைய பரிசுத்தத்திலே, கர்த்தருடைய நீதியிலே தங்கியிருந்து கர்த்தருக்குள்ளே நடக்க ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்து கொண்டு இருப்பார். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்ல ஒவ்வொருவருக்கும் நீர் முன்குறித்து வைத்திருக்கிற மேன்மைகள் இறங்கட்டும். உமக்கே சகல துதி கனம் மகிமையால் எடுக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, தொடர்ந்து கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தரோடு நடக்க பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.